சொல்லுவோம் தப்பானே கூட இந்த கருது எல்லாமே வரப்பெல்லாம் கிளியராக போடுறது ஆனைக்கு தான். இப்போ கரெக்டாக பொதி முத்தி வரும், ஆனை வந்துடும். விவசாயம் ஃபுல்லாக ரொம்ப சிரமம் தான். இப்போது நாற்று நட்டுறாங்க, என்ன போங்க நாற்று பாய் இருக்குது, நாற்று பாய் அது கருது வந்து கரெக்டாக பொதி வரும், ஆனை ஃபுல்லாக வந்துடும். vivasayam பாடு திண்டாட்டம், அந்த கருதை ஃபுல்லாக அழிச்சிடும். இப்போ வந்து ஆனைக்கு ஒரு மாதம் லீவ் கொடுத்து கிழக்கவே இருக்கு. ஒரு மாதம் கழிச்சு நம்ம இங்கிட்டு வரோம். இந்த dam வந்து முதல்ல தொண்ணூற்றி எட்டில் வந்து அடிக்கல் போட்டது வந்து ஒரு சைடு வந்து வடகர இந்த மலையிலையும் ஒன்று அச்சன்கோவில் ரோட்டுக்கு ஒட்டுற ஒட்டுற மாதிரி தான் பிளானிங் போட்டாங்க. கிலோமீட்டர் கணக்கில் சோறு போகுது, பட்ஜெட் தாங்க முடியலன்னு சொல்லி தான் அந்த எருமைச்சாவடி தண்ணியை மறிக்காமல் ஜெமினி தண்ணியை மறித்து ரெண்டு தண்ணியை மறித்து சிம்பிளாக சோறு கட்டினாங்க. இதுவே இவ்வளோ பெருசாக இருக்குண்டா. அப்போ இந்த கருப்பங்கோயில் ஒரு முனை க அடிக்கணும், அச்சன்கோவில் ரோட்டில் ஒரு மேக்கரை ரோட்டில் அடிக்கலும் போட்டால் எவ்வளோ பெருசாக இருக்கும் dam, நிறையதுக்கு எவ்வளோ தண்ணி வரும், பட்ஜெட் தாங்க முடியாமல் தான் சுருக்கிட்டாங்க.
இப்போ அங்க உள்ள தண்ணிலாம் எங்கண்ணா போகுது?
அது உளுந்து எல்லாமே விவசாயத்துக்கு போதும். அது ஃபுல்லாகவே இப்போ கரையாளத்து வழியாக போய் விற்க போய் வீராணம் சிறந்த அங்கே வரையும் போதாங்க.
மீன் ஏதோ
இது ஒரே ஒரு ட்ரிப்பு மீன் விட்டாங்க dam கட்டினதுக்கு. கவர்மெண்ட்டு தான் குஞ்சு விட்டுச்சு. கவர்மெண்ட்டே பிடிச்சி எடுக்கும்போது அழிம்பு கூடுதல் தவிர மக்கள் வந்து ஏகமாக பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கண்ட்ரோல் பண்ண முடியல. அதனால இப்போ குஞ்சு விடலை மீன் டேமுக்குள்ள.
இந்த ஊர்ல என்ன vivasayam பண்றாங்க?
எல்லாமே இருக்குங்க. இங்கே vivasayam பண்ணி வடாரைக்குள்ள எல்லாருமே பாய் தான், எல்லா தொழிலும் பார்க்காங்க. தாரா விட்டுருக்கோம், பால் வியாபாரம் பார்க்கோம், ஆடு விட்டுருக்கோம், கோழி பண்ணை வச்சுருக்கோம், தேங்காய் வியாபாரம், மாங்காய் எல்லாமே பாய் தான். ஆமாம், மேற்கு தொடர்ச்சி மலையில சுற்றி vivasayam பண்ணுறது பாய் மாதிரி தான் vivasayam பண்ணது எல்லாமே.
அண்ணா, இங்கிட்ட விலங்குகள் எல்லாம்
எல்லாமே இருக்கு. இந்த மலைக்குள்ள இல்லாதது முதலா சிங்கம், பாக்கி எல்லாமே இருக்கு. ரெண்டை தவிர பாக்கி எல்லாம் எடுத்துக்கலாம்.
இப்போ அடிவாரத்துல யானை இறங்கி வர்றது அந்த பிரச்சனைலாம் இருக்கா?
இன்னும் இப்போ இந்த இது சொல்லவும் தப்பானே கூட இந்த கருது எல்லாமே வரப்பெல்லாம் கிளியராக போடுறது ஆனைக்கு தான். இப்போ கரெக்டாக பொதி முத்தி வரும், ஆனை வந்துடும். vivasayam ஃபுல்லாக ரொம்ப சிரமம் தான். இப்போது நாற்று நட்டுறாங்க, என்ன போங்க நாற்று பாய் இருக்குது, நாற்று பாய் அது கருது வந்து கரெக்டாக பொதி வரும், ஆனை ஃபுல்லாக வந்துடும். vivasayam பாடு திண்டாட்டம், அந்த கருதை ஃபுல்லாக அழிச்சிடும். இப்போ வந்து ஆனைக்கு ஒரு மாதம் லீவ் கொடுத்து கிழக்கவே இருக்கு. ஒரு மாதம் கழிச்சு நம்ம இங்கிட்டு வரோம்.